சும்மா தானே இருக்க, இதை செய்ய மாட்டியா, சும்மா தானே இருக்க, இது பண்ண மாட்டியா, இந்த சும்மா தானே இருக்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து உண்மையிலே பெண்களுக்கு ரொம்ப வலியானதுங்க. யாருமே ஆக்சுவலி சும்மாலாம் இல்லை. ஸோ நம்ம வந்து ஒரு மேரேஜ்க்கு முன்னாடி எடுத்துட்டாலும் சரி, ஒரு மேரேஜ்க்கு அப்புறம் எடுத்துட்டாலும் சரி, பெண்கள் அப்படின்னாலே நிறைய கமிட்மெண்ட்ஸ், நிறைய கடமைகள் இருக்குது. நம்ம ஃபேமிலியை பார்க்கறது, குழந்தைங்கள பார்க்கறது, ஹஸ்பண்டை பார்க்கறது. இதில் சொல்லப்போனால் நிறைய பெண்கள் அவங்கள பார்த்துக்கிறதே வந்து மறந்துடுறாங்க. ஆனால் என்னதான் பண்ணாலும் நமக்குன்னு ஒரு வேலை, நமக்குன்னு ஒரு வருமானம் இல்லை அப்படின்னா இந்த ஒரு வார்த்தை சும்மா தானே இருக்க அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் ஈஸியாக சொல்லிட்டு போயிடுறாங்க. ஏன் நம்ம அந்த மாதிரி சொல்ற மாதிரி நம்ம வந்து நமக்குன்னு ஒரு வேலை, நமக்குன்னு ஒரு தொழில் அமைச்சுக்க கூடாது? அது வந்து வெறும் வருமானம் அப்படிங்கிறத தாண்டி அதுல ஒரு பெரிய ஒரு நிம்மதி, ஒரு திருப்தி, ஒரு பாதுகாப்பு, இது எல்லாமே கிடைக்குது. ஹஸ்பண்ட் நிறைய சம்பாதிக்கலாம், அப்பா நிறைய நமக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்கலாம், ஆனா நம்ம என்ன செஞ்சோம் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து ஒரு நிம்மதியை கொடுக்கும் இல்லையா? ஏன்னா அது நான் நிறைய இடங்கள்ல வந்து உணர்ந்திருக்கேன். ஸோ பட் சில பெண்களுக்கு என்னன்னா ஃபேமிலியோட அந்த சுச்சுவேஷன்ல இருந்து வெளியே வந்து இல்லை அவங்கள சமாளிச்சுக்கிட்டு, இல்லை குழந்தைங்கள ஒருத்தர்கிட்ட ஒப்படைச்சிட்டு வந்து வெளியே ஒரு கோர்ஸ் கற்றுக்கிறதோ இல்லை வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதோ அப்படிங்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா தான் இருந்துட்டு இருக்கு. அதனாலேயே வந்து எனக்கும் ஆசை தாங்க, பட் என்ன பண்றது, என்னால் வெளியே வந்து எதுவுமே பண்ண முடியல, நிறைய பேர் புலம்புறோம். நம்மளோட இன்ஸ்டியூட்ல பார்த்தீங்கன்னா இப்போ டெய்லரிங் ஆரியெல்லாம் எடுத்துக்கோங்க. நம்ம இன்ஸ்டியூட்ல எல்லாருமே பெண்கள். இங்கே எத்தனை பெண்கள் வந்து கிளாஸ் கத்துட்டு இருக்காங்க பாக்குறீங்க தானே. எல்லாருக்குமே ஏதோ ஒரு சூழ்நிலை இருக்க தான் செய்யுது. ஆனால் அதெல்லாம் கடந்து வந்து தான் அவங்க அவங்களுக்குன்னு ஏதாவது ஒன்று கத்துட்டு இருக்காங்க. பட் அதையும் தாண்டி வரவே முடியாது அப்படின்னு இருக்கிறவங்க நம்மளோட ஆன்லைன் கிளாஸாவது எடுத்து கத்துக்கிறாங்க. ஸோ ஆன்லைன் கிளாஸை ஸ்டூடெண்ட் எடுக்கும்போது நம்ம வந்து ஏதோ சும்மா சரி ஆன்லைன் கிளாஸ் தானே, ஏதோ ஒன்று என்ன தானே கற்றுக்கோங்கன்னு விடாம ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு ஃபீஸை ரெடி பண்ணி கட்டுறாங்க, ஒரு கனவோடு நம்ம கிட்ட கிளாஸ் ஜாயின் பண்றாங்கன்னா அது அவங்களுக்கு எவ்வளோ முக்கியம் அதை நாங்கள் உணர்றோம். ஸோ அதனால நம்மளோட ஆன்லைன் டெய்லரிங் அண்ட் ஆரி கிளாஸ்க்குமே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து அதுக்கு தனியாக ஒரு டீம் செட் பண்ணி அவங்களோட டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணி நம்ம வீட்டில இருந்து கற்றுக்குறோங்கிற ஒரு ஃபீலே இல்லாமல் ஒரு ஆஃப்லைன் கிளாஸ் அளவுக்கு ப்ரொஃபஷ்னலாக உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறோம். ஸோ ஒருவேளை உங்களால் வந்து வெளியவே வர முடியாத ஒரு சூழல் இருந்தால் கூட நீங்கள் உங்களுக்கு கிடைக்கிற நேரத்தில் கொஞ்சம் ஒதுக்கி, டைம் இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க. ஸோ நமக்கான நேரத்தை நம்ம தான் உருவாக்கணும். உங்களுக்கு கிடைக்கிற அந்த நேரம் நீங்கள் ஒதுக்குறீங்க இல்லையா, அந்த நேரத்தில் உங்களுக்கு டெய்லரிங் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் டெய்லரிங், ஆரி இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஆரி, ரெண்டில் ஏதாவது ஒன்று கற்றுக்கிட்டு பிஸ்னஸையும் நீங்கள் வீட்டில் இருந்துகிட்டே பண்ணலாம். நாங்களே கைட் பண்ணுறோம். ஸோ பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்லாம் இல்லை, நீங்கள் சின்ன சின்னதாக சேர்த்து வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த சேவிங்ஸ்லேருந்தே உங்களோட பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணி ஒரு மினிமம் 5-10 தௌசண்ட்லேருந்து அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ நேரம் ஒதுக்குறீங்க, எவ்வளோ ஒர்க் பண்ணுறீங்கிறத பொறுத்து எவ்வளோ வேணாலும் நீங்கள் சம்பாதிக்கலாம். ஸோ இப்போ ஸ்பெஷல் ஆஃபர் போயிட்டுருக்கு. இப்போ டெய்லரிங்கில் வந்து நீங்கள் ஆன்லைன் டெய்லரிங் எடுத்தீங்கன்னா 5000 வந்து ப்ளவுஸ்க்கான ஃபீஸாக இருக்கும், சுடிக்கு 5000 இருக்கும், ஆரி பார்த்தீங்கன்னா 7500. இது எல்லாமே.